Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து சின்ன வெங்காயம்லாம் அந்த மாதிரி மொத்தமாக வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ சீக்கிரமாக வந்துட்டு அது அழுகி போயிடும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அந்த மாதிரி மொத்தமாக நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனேயே இந்த மாதிரி வந்துட்டு வெங்காயத்தை நல்லா விரிவாக உள்ள மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து தட்டி வச்சுக்கோங்க. நல்லா வந்து காத்தோட்டமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து சீக்கிரமாக அழுகி போகாது. அப்படி உங்ககிட்ட விரிவாக இருக்கக்கூடிய பாக்ஸ் வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக கீழே தரையில் பேப்பர் வந்து விரிச்சிட்டு அதுக்கு மேலே வந்துட்டு நல்லா வந்து இதை வந்து பரப்பி விட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்குமே அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து வெங்காயம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும். சில வெங்காயம்லாம் பார்த்தோன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும். அதை வந்து தனித்தனியாக அந்த மாதிரி பிரித்து விட்டுக்கோங்க. பிரித்து விட்டது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஏற்கனவே வந்து அழுகி போன வெங்காயம் வந்து இருக்கும். அதை வந்து தனியாக நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அதை வந்து எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணுறப்போ தான் இது வந்துட்டு சீக்கிரமாக அழுகி போகாது. ஏன்னா ஒரு வெங்காயம் அழுகி போயிருந்தாலும் அது கூட மற்ற வெங்காயம் சேரும்போது மற்றதும் வந்து சீக்கிரமாக அழுகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்து தனித்தனியாக பிரித்து விட்டுட்டு நீங்கள் வந்து எப்போவும் ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வந்து பரப்பி விட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்கும் அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மொத்தமாக நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போலாம் எப்படியும் வந்து சீக்கிரமாக வெங்காயம் அழுகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமாக வெங்காயம் அழுகி போகாது. இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா வெங்காயத்தையும் வந்துட்டு ரெண்டு ரெண்டு மூணு மூணாக இருக்கிறதெல்லாம் தனித்தனியாக வந்து நான் பிரிச்சுட்டேன். பிரித்து எடுத்துகிட்டு நல்லா வந்து இதை அதுக்குள்ளே குப்பைகள் மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் அதை வந்து எடுத்துகிட்டு நீட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணுறப்போ ரொம்ப நாள் வரைக்குமே கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சுவிட்ச் போர்டெலாம் வந்து நம்ம வீட்டில் வச்சுருப்போம். சீக்கிரமாக வந்து நம்ம கைப்பட்டு அழுக்காயிடும். அதை வந்து அழுக்கை வந்து எடுக்கிறதுக்கு நம்ம தண்ணி எதுவுமே வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா கரண்ட் விஷயம் அப்படிங்கிறதுனால தண்ணி எதுவும் யூஸ் பண்ணி நம்ம அழுக்கை வந்து ரிமூவ் பண்ண முடியாது. இந்த இப்போ இந்த சுவிட்ச் போர்டை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வந்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா எரேசர் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த எரேசர் வச்சு நம்ம வந்து தொடச்சி எடுக்கிறப்போ அதில் உள்ள அழுக்குகள் எல்லாமே வந்துடும். இப்போ நான் வந்து தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்து அழுக்கெல்லாம் வந்து எடு எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நார்மலாக நம்ம வீட்டில் குழந்தைங்களோட எரேசர் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அதை வச்சு தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள அழுக்குகள் எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி வந்து அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வீடும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். எங்கேயுமே வந்து அழுக்கு கரைகள் வந்து இருக்காது. இந்த மாதிரி சுவிட்ச் போர்டை வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபுல்லாகவே தொடச்சி விட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். அதில் இருந்த அழுக்குகள் எல்லாமே வந்து சூப்பராக ரிமூவ் ஆகிட்டு நமக்கு வந்து பளிச்சுன்னு இருக்குது. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து சுவிட்ச் போர்டு வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அதில் எந்த அழுக்குகளுமே இருக்காது. எல்லாமே ரிமூவ் ஆகி பளிச்சுன்னு இருக்கும்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி தூள் உப்பு வந்து வீட்டில் வந்து யூஸ் பண்ணுவோம். தூள் உப்பெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்ததுன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா செராமிக் பவுலில் ஸ்டோர் பண்ணி வைங்க. இப்போ வந்து நம்ம அந்த மாதிரி தூள் உப்பு ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ அதில் வந்து ஒரு மாதிரி நீர்த்து போகிற மாதிரி ஆகும், இல்லாட்டி கட்டிகள் வந்து ஃபார்ம் ஆகும். அதுக்கு நம்ம நிறைய டிப்ஸ் வந்து பார்த்துருக்கோம். அது கூடவே இந்த டிப்பும் வந்து பார்க்கலாம். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மிளகு தான். இந்த தூள் உப்பில் ஒரு நாலஞ்சு மிளகு எடுத்து உள்ளே போட்டு வச்சுருங்க. அப்படி போட்டு வைக்கிறதுனால உப்பு ரொம்ப நாள் வரைக்கும் நீர்த்து போகாமல் கட்டிகள் பிடிக்காமல் எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் வந்து வச்சுருப்போம். குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்து விட்றதுக்கோ இல்லை ஆஃபீஸ்க்கெல்லாம் நம்ம கொண்டு போகிறதுக்கோ வந்து இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். சில நேரங்களில் இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து ரொம்ப வந்து டைட்டாக இருக்கும். அதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி இருக்கிறத அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ண முடியாத டிஃபன் பாக்ஸ், அதாவது க்ளோஸில் இருக்கக்கூடிய டிஃபன் பாக்ஸை இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை அதோட ஓரங்களில் அந்த வாய்ப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த வாய்ப்பகுதியில் போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்துலேயே வந்துட்டு நம்ம கலட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். இந்த மாதிரி அதோட விளிம்பு பகுதிகளை ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய டிஃபன் பாக்ஸை இந்த மாதிரி மெத்தடில் நம்ம போட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திறக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். எவ்வளோ டைட்டாக இருக்கக்கூடிய டிஃபன் பாக்ஸாக இருந்தாலும் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே வந்து திறக்க வந்துடும். இந்த மாதிரி வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வெளியில் ஆஃபீஸில் இருக்கீங்க, அந்த டைமில் வந்துட்டு உங்களுக்கு டைட்டாக இருக்குது, நமக்கு வந்து திறக்க கஷ்டப்படுறோம் அப்படின்னா ஃபஸ்ட் முன்னாடியே வந்து இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா சாப்பாடு நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடியே அதோட விளிம்பு பகுதியிலேயும் சரி, அதோட மூடியோட உள் பக்கத்துலேயும் சரி தேங்காய் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் நம்ம இந்த மாதிரி பெருக்கு மாரெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம். நம்ம வந்து வீடு பெருக்கிறப்போ சில நேரங்களில் தண்ணி வந்து அதில் பட்டுரும். தண்ணி ஏதாவது நம்ம பெருக்கிறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து காயாது. அது முக்கியமாக மழைக்காலங்களில் பார்த்தோன்னா இது வந்து காயறதுக்கு ரொம்பவே டைம் ஆகும். அந்த மாதிரி டைமில் இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணுங்கள். துணி காய போடுற கிளிப்பை இந்த மாதிரி வந்துட்டு துடைப்பத்தில் மாட்டி விட்டுருங்க. அங்கங்கே மாட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா அது கொஞ்சம் வந்து கேப் கிடைக்கும். கேப் கிடைக்கிறப்போ நம்ம வந்து ஃபேனுக்கு அடியில் வச்சு ஈஸியாக காய வச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா லைட்டாக வந்து அடுப்பு மேலே வந்து காட்டினீங்க அப்படின்னாலும் ஓரளவுக்கு ஈஸியாக காஞ்சிடும். நம்ம வந்து இந்த ஒரு டிப்பே வந்து போதும். இந்த மாதிரி கிளிப் மாட்டி காய வச்சிட்டிங்க அப்படின்னாலே சீக்கிரமாக வந்து காஞ்சி கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி டிப்பை வந்து மழைக்காலங்களில் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம தங்கத்தில் கம்மல்லாம் வந்து போடுறப்போ சில நேரங்களில் நம்ம காதில் உள்ள ஹோல் வந்து சின்னதாக இருக்கும். இந்த மாதிரி இந்த இடம் வந்துட்டு பெருசாக இருக்கும். அதை நம்ம காதில் போடுறப்போ நமக்கு வந்து வலி, எரிச்சல் அந்த மாதிரிலாம் இருக்கும். போடுறதுக்கே ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து என்ன பொருள் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்ம எல்லாரோட வீடுகளிலும் இருக்கக்கூடிய இந்த லிப் கிளாஸ் தான். நம்ம வந்து லிப்லலாம் வந்து அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி லிப் கிளாஸ் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் வளவளப்பு தன்மையாக இருக்கிறதுனால நமக்கு இதில் வந்து அப்ளை பண்ணுறப்போ நமக்கு காதில் போடுறப்போ வலி, எரிச்சல் எதுவுமே இருக்காது. உங்ககிட்ட இந்த மாதிரி லிப் கிளாஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வேஸ்லின் வந்து எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பீங்க. வேஸ்லின் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி அந்த கம்மலோட வாய்ப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா போதும்.
போட்டுட்டு நீங்கள் வந்து காதில் போடுறப்போ உங்களுக்கு வந்து வலி எரிச்சல் எதுவுமே இல்லாமல் ஈஸியாக அந்த ஹோலில் வந்து போயிடும். இதை மாதிரி நம்ம குழந்தைங்களோட கம்மலுக்கு கூட ட்ரை பண்ணலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு தான் போடுறப்போ சில நேரங்களில் வலி அதிகமாக இருக்கும். நமக்கு கூட நிறைய நேரங்களில் அந்த மாதிரி இருக்கும். எல்லா எல்லாருக்குமே இது வந்து ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி போட்டு நீங்கள் காதில் வந்து போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வலிக்கவே செய்யாது. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி கோல்கேட் பேஸ்ட்லாம் வாங்கினா இந்த மாதிரி பாக்ஸ் இருக்கும் இல்லையா, இது வந்து பத்து ரூபா கோல்கேட் வா பேஸ்ட்டு வாங்கின பாக்ஸு. இந்த பாக்ஸை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஏதாவது சின்ன சின்ன பொருள் கூட நமக்கு நிறைய விதங்களில் யூஸ் ஆகும். இப்போ நான் அந்த கோல்கேட் க பேஸ்ட்டு கவரை என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த மாதிரி ஓரங்களை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து இந்த மாதிரி ஜன்னல் கம்பியில் வந்து மாட்டி விட்டுருக்கேன். இதை நான் எந்த ஹூக்குமே போடலை, டபுள் சைட் டேப் எதுவுமே போட்டு ஒட்டல. உங்களுக்கு வேணும் அப்படின்னா டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி நீங்கள் வந்து பாத்ரூமில் அந்த டைல்ஸில் வந்து ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நீட்டாக வந்து ஃபிட்டாக இருக்கும். இதுக்குள்ளே நான் வந்து பேஸ்ட்டு ப்ரெஷ் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ரெண்டு ப்ரெஷ்ஷு அப்புறம் ஒரு பேஸ்ட்டு போட்டுக்க கரெக்டாக இருந்துச்சு. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீடுகளில் அந்த மாதிரி பருப்புலாம் மொத்தமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இது வந்து பாசிப்பருப்பு வந்து நான் எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பாக இருக்கட்டும், துவரம் பருப்பாக இருக்கட்டும், சில பேர் வந்து ரேஷனில் வாங்குற துவரம் பருப்பெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ அதில் வண்டு புழு பூச்சி ஈஸியாகவே வந்துடும். அந்த பருப்பெல்லாம் வந்து வண்டு புழு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரம் வந்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். எந்த பருப்பாக இருந்தாலும் சரி, ரேஷன் பருப்பாக இருந்தாலும் இந்த மாதிரி வந்து மெத்தடில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ எவ்வளோ நாள் ஆனாலும் வண்டு புழு பூச்சி எதுவுமே வைக்காது. இந்த பருப்பை நம்ம வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு நீங்கள் வந்து நல்லா ஆற வச்சு எப்போவும் ஸ்டோர் பண்ணுற பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரேஷன் பருப்பை வந்து சில பேர் வந்துட்டு வெயிலெல்லாம் காய வைப்பாங்க. மழைக்காலங்களில் பார்த்தோன்னா நமக்கு வந்து வெயில் கிடைக்காது அப்படிங்கிறதுனால இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மெத்தட் வந்து எல்லா நேரங்களையும் நமக்கு வந்து சூட் ஆகும். இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ இதில் வண்டு புழு பூச்சி எதுவுமே வைக்காது. எல்லா பருப்பையுமே இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி.